Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தருக்கு பிரியம், பிரியமே என் ரூபவதி என்று சொல்லி வேதத்திலே உன்னத பாட்டிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களுடைய சத்தத்தை கேட்க விரும்புகிறார். இங்க பாருங்க, உன்னத பாட்டு ரெண்டாம் அதிகாரம் பதினோரு வசனங்களை நீங்க வாசித்தீங்கன்னா ஆண்டவர் சொல்றாரு, மாரிக்காலம் போயிடுச்சு, மழையும் பெய்ந்து ஓஞ்சு போச்சு, பூமியிலே காட்டு புஷ்பங்கள் பூத்திருக்குது, காட்டுப்புறாவின் சத்தம் எனக்கு கேட்குது, என் பிரியமே என் ரூபவதியே நீ எங்க அப்படின்னு ஆண்டவர் கேட்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் அதிகாலையிலே ஆண்டவருடைய சமூகத்தில் எழுந்து ஜெபித்த நாட்களை தேவன் நினைவு கூறுகிறார். அந்த நாளிலே அதிகாலையிலே ஆண்டவர் உங்க முகத்தை பார்ப்பது எத்தனை இன்பமாய் இருக்கும் தெரியுமா? எனக்கு அன்பானவர்களே, உன்னத பாட்டு ரெண்டாம் அதிகாரத்திலே பதினாலாம் வசனத்தை வாசிக்க கேட்கலாமா?
கன்மலைகளின் வெடிப்புகளிலும் சிகரங்களின் மறைவிடங்களிலும் தங்குகிற என் புறாவே, உன் முகரூபத்தை எனக்கு காண்பி. உன் சத்தத்தை நான் கேட்கட்டும். உன் சத்தம் இன்பமும் உன் முகரூபம் அழகுமாயிருக்கிறது என்றார்.
பாருங்க, ஆண்டவர் என்ன சொல்றாரா? உன் சத்தம் எப்படி இருக்குதா? இன்பமா இருக்குதா ஆண்டவருக்கு. அதிகாலையிலே எழுந்து ஆண்டவருடைய சமூகத்திலே ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம், நல்லவரே, நீர் வல்லவரே, நீர் மகிமைக்குரியவர், ஏசப்பா ஏசப்பான்னு சொல்ற அந்த சத்தம் ஆண்டவருடைய காதுகளுக்கு இனிமையா இருக்கிறதா? எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீ தேவனுடைய சமூகத்திலே வருவதை நிறுத்தி விட்டாயாம். இந்த நாளிலே ஆண்டவர் சொல்றாரு, நீதான் எனக்கு பிரியம். You are my beloved. ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை அதுதான். You are my beloved. நீதான் எனக்கு பிரியம், உன் சத்தம் எனக்கு இன்பம் மகளே. எத்தனை காட்டுப்புறாவின் சத்தம் என் காதுகள் கேட்டாலும் சரி, எத்தனை இன்னிசை குழுவுகள் பாடினவர்கள் பாடிக்கொண்டிருந்தாலும் சரி, அதை காட்டிலும் இந்த ஆஃப் பீட்ல நீங்க பாடுறீங்க பாருங்க, ஆண்டவருடைய சமூகத்துல பாட்டே தெரியாம பாடுறீங்க பாருங்க, அதுதான் ஆண்டவருக்கு இன்பமா இருக்குதா. அந்த பாட்டு ஆண்டவருக்கு இன்பம், பீட்டோடு பாடுறது கூட. ஆனாலும் பாட தெரியாம பாடுறோம்ல, நம்மளுடைய சத்தம்லாம் ஆண்டவருக்கு எப்படி இருக்குதா? இன்பமா இருக்குதான். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அந்த நாட்களை கர்த்தர் நினைவு கூறுகிறார். உன் சத்தம் என் காதுகள் கேட்கட்டும் என்று சொல்லுகிறார். உம்முடைய வார்த்தைகள், நீ ஆண்டவரை புகழ்கிற வார்த்தைகள், என் பிரியமேன்னு ஆண்டவரை பார்த்து சொல்லுது, என் அப்பா, என் நாயகனே, என் கிருபையே ஏசப்பா ஸ்தோத்திரம் தோத்திரம் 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 தோத்திரம்னு சொல்லுகிறதை ஆண்டவருக்கு பிரியமா இருக்குதான், ஏசப்பாவுக்கு பிரியமா இருக்குதான், இன்பமா இருக்குதான். எப்படி இருக்கும் தெரியுமா? அப்பாவுக்கு தன் பிள்ளை கூப்பிடுகிறது. ஹல்லேலூயா. நான் பாருங்க, ஸ்கூலுக்கு என் பிள்ளைகளை கூட்டிகிட்டு வர்றதுக்கு போவேன். இப்போ பிள்ளைகள் பெரியவங்களும் ஆயிட்டாங்க. அவங்க ஒரு எல்கேஜி யூகேஜி இந்த மாதிரி டைமில் நான் போகும்பொழுது அங்கே ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைகள்லாம் ஒரே யூனிஃபார்ம் போட்டிருப்பாங்க. என் பையன் யாருன்னு தெரியாது, என் பிள்ளை யாருன்னு தெரியாது, புரியுதுங்களா? எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். எங்க என் மகன், ஏன் எங்கள் மகன் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருப்பேன். அப்படியே சுற்றி தேடிட்டே இருக்கும்போது அங்கேருந்து அப்பா டேடி அப்படின்னு சவுண்டு வரும். அப்போ திரும்பி பார்ப்பேன், என் பிள்ளையுடைய சத்தம் எவ்வளோ இன்பமாக இருக்குன்னு தெரியுமா? எவ்வளோ கூட்டத்தில் என் பிள்ளை என்னை கூப்பிடும் பொழுது உடனே நான் திரும்பி பார்ப்பேன். அது போல தான் இந்த உலகத்தில் எத்தனையோ கோடி ஜனங்கள் இருந்தாலும் நீங்கள் ஆண்டவரை பார்த்து கூப்பிடும் பொழுது, ஏசப்பான்னு கூப்பிடும் பொழுது அவருக்கு இனிமையாக இருக்குமா, காதுகளில் அவ்வளோ இன்பம், அவ்வளவு சந்தோஷம். என்னைக்கு நீ கூப்பிட மறந்துட்டாயோ, நெருக்கத்தில் பிரச்சனையில் பதில் கிடைக்கலன்னு சோர்வில் மறந்துட்டாயாம்மா, மறந்துட்டியாம்மா? ஆண்டவர் சொல்றார், கூப்பிடுமா, உன் சத்தம் எனக்கு இன்பமாக இருக்கு. ரோஸ்லின், ஆண்டவருடைய சத்தத்தை ஆண்டவரை நோக்கி கூப்பிடு, உன் சத்தம் ஆண்டவருக்கு இன்பமாக இருக்கா? ஜெபஸ்டின், ஆண்டவருடைய சத்தம் எனக்கு உன்னை கூ சொல்லுது, என்னை கூப்பிடுப்பா, என்னை நோக்கி கூப்பிடு சொல்லுது. I'm going to hear, I want to hear your voice. உன் சத்தத்தை நான் கேட்கட்டும் அப்படின்னு சொல்றார். ஸ்ரீமதி, உன் சத்தத்தை ஆண்டவர் கேட்க விரும்புகிறார். கூப்பிடு, கூப்பிடு. அது மாத்திரம் இல்லை, உங்க முகம் எப்படி இருக்குதா? என்ன சொல்லுது வசனம்? முகம் எப்படி இருக்குதா? அழகுமா இருக்குதா? நமக்கே தெரியும் இல்லை, எத்தனை தடவை நம்ம கண்ணாடியில் பார்த்துருப்போம் நம்ம முகத்தை, நம்ம எவ்வளோ அழகுன்னு நமக்கே தெரியும். ஆனால் என்னத்தான் இருந்தாலும் இந்த பழமொழி இருக்குது, காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சுன்ற மாதிரி ஆண்டவருக்கு நம்முடைய முகம் அழகாக இருக்குது. இந்த காலையில் எழுந்து அவர் முகத்தை பார்க்கும் பொழுது ஏசப்பா ஏசப்பா அப்படின்னு நம்ம பாடி, உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா, உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா, ஹல்லேலூயா அப்படின்னு இந்த காலையில பாடும் பொழுது, காலை நேர இன்ப செப தியானமே, அந்த தியானம் பண்ணும் பொழுது நம்ம முகத்தை ஆண்டவர் அன்பா, ஏக்கத்தோடு, ஆசையோடு, என் பிள்ளை என்ன பேசுறா, என் பிள்ளை என்ன பார்க்குறா, என்ன பார்க்குறாப்பா, என்ன கூப்பிடுறாப்பா, எழுந்த உடனே என்ன தேடுறாப்பா அப்படின்ற ஏக்கத்தோடு பார்க்குறாளாம். ஆண்டவர் பார்க்குறார். புரியுதுங்களா? அதனால தான் ஆண்டவர் சொல்றார், கூப்பிடுமா, மாரி காலம் போச்சு, மழையும் பேஞ்சு போயிடுச்சு, காட்டு புஷ்பங்கள் எல்லாம் பூக்க ஆரம்பிச்சிச்சு, காட்டு புறாக்களின் சத்தம் எங்கேயும் கேட்குது, உன் சத்தம் மாத்திரம் கேட்கல அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். இந்த நாளிலே என் பிரியமே, என் ரூபவதி, எழுந்து வா, உன் படுக்கையை விடு, உன் சோம்பேறியை விட்டு எழுந்துரு, உன் சோம்பலை விடு, எழுந்து ஜெபி. ஆண்டவர் ஆசீர்வாதத்தை உன் வாழ்க்கையில வச்சிருக்கிறார். அவரு உன் சத்தம் இன்பமா இருக்குதுன்னு சொல்றாருல்ல, உங்க முகம் அழகா இருக்குதுன்னு சொல்றாருல்ல, எவ்வளவு கவனித்திருக்கார் பாருங்களேன். நம்ம பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு கூட தெரியாது. நம்ம பாட்டு பாடினாலாம், நான்லாம் பாட்டு பாடினேன்னா பக்கத்துல இருக்கிறவங்க கிண்டல் பண்ணுவாங்க, எங்க தயவுசெய்து பாடாதீங்க ஐயா, தயவுசெய்து பாடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. வாலிப நாட்களில் எனக்கு பாட்டுலாம் ரொம்ப பிடிக்கும். நான் பாட போவேன். நான் ஆஃப் பீட்டில் தான், எனக்கு தெரியாது அந்த ராகம்லாம். என்ன தான் சிஎஸ்ஐயில் இருந்தாலும் கொயர்ஸ்லாம் போவாங்க. என் வாய்ஸ் பேஸ் வாய்ஸுக்கு என்னை பார்த்த உடனே, பா தயவுசெய்து பாடாதப்பா அப்படின்வாங்க. கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு அப்போது. என் என் வாய்ஸை எனக்கு பிடிக்காமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ அநேகர் சொல்கிறாங்க, உங்கள் வாய்ஸ் ரொம்ப யூனிக் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, அது கர்த்தர் தந்தது. ஆமென். அப்போ பிடிக்கல, இப்போ என் வாய்ஸை நான் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சேன். ஹல்லேலூயா. யூஎஸ்லேருந்து எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. அப்போ நான் அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, I fall in love in your voice அப்படின்னாங்க. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, இப்படிலாம் தந்து பிடிக்காத என் வாய்ஸு இப்போ பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா கர்த்தர் அது தந்த கிருபை. இன்றைக்கும் உங்களுடைய சத்தம் ஆண்டவருக்கு இன்பமாக இருக்குதா? எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, பாடுவோம், துதிப்போம், ஜெபிப்போம். கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதம் தருவார். God bless you. ஜெபம் பண்ணலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு நன்மை உண்டாகும்படியாய் அதிகாலையிலே உம்மை தேட, உம்முடைய சமூகத்திலே காத்திருக்க கர்த்தர் நீர் கிருபை பாராட்டி அருளும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து அந்த பிள்ளைகளை நீர் ஆண்டவரே மகிமைப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில், ஆமென். உங்கள் வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார்.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க ஏங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.